ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு அப்பா, அம்மா, தங்கை இருந்தார்கள். அவன் அப்பாவை மிகவும் அவமதிப்பான். அடிக்கடி அவரிடம் தகாத வார்த்தைகளை பேசுவான். ஒரு நாள் அவன் தன் அப்பாவிடம், நீ ஒரு முட்டாள், நீ எதுவும் செய்ய முடியாது, நீ ஒரு பயனற்றவன் என்றான். அப்பா அவனிடம் கூறினார், மகனே, என்னிடம் இப்படி பேசாதே. நான் உன் அப்பா. நான் உன்னை வளர்த்து ஆளாக்கினேன். என்னை இப்படி அவமதிப்பது நன்றல்ல என்றார். பையன் சொன்னான், நீ என்னை வளர்த்து ஆளாக்கினாயா? இல்லை, நீ என்னை ஒரு சுமையாக நினைத்தாய். என்னை பார்த்தால் உனக்கு வெறுப்பாக இருக்கும். நீ என்னிடம் பாசம் காட்டியதில்லை. நான் உனக்கு ஒரு பிச்சைக்காரனாக இருக்கிறேன் என்றான். அப்பா கூறினார், மகனே, நான் உன்னை விரும்புகிறேன். நான் உன்னை பார்த்து பெருமைப்படுகிறேன். நீ எனக்கு மிகவும் முக்கியமானவன். நீ என் வாழ்க்கையின் ஒளி என்றார். பையன் சொன்னான், உன்னிடம் எந்த வகையான அன்பும் இல்லை. நீ ஒரு கல்லான இதயம் கொண்டவன். நீ என்னை நேசிக்கவில்லை என்றால் நான் உன்னையும் நேசிக்க மாட்டேன் என்றான். அப்பா கூறினார், மகனே, நீ எவ்வளவுதான் என்னை அவமதித்தாலும் நான் உன்னை நேசிப்பதை நிறுத்த மாட்டேன். நீ என் மகன். நான் உன்னை எப்போதும் நேசிப்பேன் என்றார். பையனின் இதயம் உருகிவிட்டது. அவன் தன் அப்பாவை கட்டிப்பிடித்து அழுதான். அப்பா, நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். உன்னை இவ்வளவு அவமதித்தேன். ஆனால் இப்போது புரிகிறது நீ என்னிடம் எவ்வளவு அன்பு செய்கிறாய் என்று. உன்னால் நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றான். அப்பா, மகனே, உன்னிடம் நான் இப்போது மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் உன்னை ஒரு முழுமையான மனிதனாக வளர்க்கவில்லை. உனக்கு நான் சிறந்த தந்தையாக இருக்கவில்லை. ஆனால் இனிமேலாவது நல்ல தந்தையாக இருப்பேன் என்றார். அப்பா மகன் இருவரும் கட்டிப்பிடித்து அழுதார்கள். அவர்களின் அன்பு வலுவானதாக மாறியது.
என்ன வீடியோ பார்த்துட்டீங்களா? லைக் பட்டனை அழுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. சரிங்களா? நன்றி.